சினிமாவில் இருக்கும் பிரபலங்கள் நிஜத்தில் ஜோடியானால் ரசிகர்கள் பெரிய அளவில் கொண்டாடுவார்கள். நட்சத்திர ஜோடிகள் லிஸ்ட் எடுத்தால் சூர்யா ஜோதிகா, அஜித் ஷாலினி, ஸ்னேகா பிரசன்னா என இப்படி கூறிக்கொண்டே போகலாம். தமிழ் சினிமாவை தாண்டி மற்ற மொழிகளில் நட்சத்திர ஜோடிகள் இணைந்துள்ளார்கள். அப்படி ரசிகர்கள் இந்த ஜோடி நிஜத்தில் இணைவார்களா என எதிர்பார்க்கப்படுபவர்கள்தான் விஜய் தேவரகொண்டா ராஷ்மிகா ஜோடி. இவர்கள் கீதா கோவிந்தம் படத்தில் முதன்முறையாக ஜோடி சேர்ந்து நடிக்க அப்போதே ரசிகர்கள் சூப்பர் ஜோடி என கொண்டாடினார்கள். தற்போது என்ன தகவல் என்றால், விஜய் தேவரகொண்டா ராஷ்மிகா இருவருக்கும் ஐதராபாத்தில் நேற்று அக்டோபர் 3 நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்துள்ளதாக தெலுங்கு மீடியாக்களில் கூறப்படுகிறது. திருமணம் அடுத்த வருடத்தில் நடத்த முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. விஜய் தேவரகொண்டா ராஷ்மிகா இருவரும் படத்தில் திருமணம் செய்தபோது எடுத்த புகைப்படம் ஒன்று தற்போது வைரலாகி வருகிறது.